Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான sweet recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே வந்து நான் மிகப்பெரிய thanks வந்து நான் சொல்லியிருக்கேங்க. ஏன்னா 60,000 சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கிடைச்சிருக்குங்க. 60,000 ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாருக்கும் சேர்த்து மிகப்பெரிய சந்தோஷத்தோட நான் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஸ்வீட்டு வந்து நான் டெடிகேட் பண்றேன். அது என்ன ஸ்வீட்டுன்னு பாத்தீங்களா, நான் ஆல்ரெடி வந்து மைதா மாவை வச்சு பாதுஷா வந்து நான் செய்திருக்கேங்க. இப்ப கோதுமை மாவை வச்சு எவ்வளவு சாஃப்டான வந்து நம்ம பாதுஷா செய்ய போறோம்ட்டு பாக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை எடுத்து வச்சிருக்கேங்க. மிக்சிங் பவுல்ல நான் சேர்த்துக்கலாம். இப்ப வந்து ஒரு சின்ன டீஸ்பூனால பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. sweet வந்து நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரத்துக்காக நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்பதான் நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பாத்தீங்களா ஒரு கெட்டியான தயிர் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒன்னு சேர நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிக அளவு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப மேல் மாவு வந்து காஞ்சி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு இது போல நம்ம செய்து வச்சுக்கலாம். இப்ப இது குறைஞ்சபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊறி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. அப்பதான் நல்லா சாஃப்டா வரும் sweet. இப்ப இது ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்க, இது போல நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. திரும்பவும் வந்து இன்னொரு முறை நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
அப்பதான் அந்த மேல் மாவெல்லாம் நல்லா உள்வாங்கி நல்லா வந்து சாஃப்ட் ஆயிட்டு வரும். பாருங்க, நம்ம திரும்ப வந்து நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு அகலமான கடாய் ஒன்று எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இப்போ எந்த கப்பால கோதுமை மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதே கப்பால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்க, சர்க்கரை பாகு நல்லாவே கொதிச்சு வருது. நம்ம குலோப் ஜாமுன்கெல்லாம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கினா கரெக்டா இருக்கும். இப்போ இது நம்ம பிடிக்கும் போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இன்னுமே ஒரு 2 மினிட்ஸ்க்கு நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. அதுக்குள்ளார நம்ம சின்ன சின்ன உருண்டைகளா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, இது போல வந்து நம்ம ஹோல்ஸ் பண்ணி ஒவ்வொரு மாவுகளையும் திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, சர்க்கரை வந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. அந்த பிசு பிசுப்பு தன்மையும் வந்துருச்சு. நீங்க கையில எடுத்து பார்க்கும்போது கையில வந்து பிசு பிசுன்ட்டு ஒட்டி வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்ப இதை எடுத்து நம்ம ஒரு பக்கமா வச்சுட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாங்க. பாகு வந்து நல்லா ஒரு சூடான பதத்திலேயே இருக்கட்டும். பாதுஷா பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டுங்க. ஹை ஃப்ளேம்ல வந்து வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லயும் வைக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் குறைவா வந்து வச்சு நம்ம எண்ணெயை வந்து சூடுபடுத்திக்கலாம். மிதமான சூட்ல வந்து நம்ம பாருங்க, சின்னதா வந்து பபிள்ஸ் வருது இல்லைங்களா, அதுதான் கரெக்டான சூடா இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா டக்குனே வந்து மேல் மாவெல்லாம் வெந்து வந்த மாதிரி கருகி போன மாதிரி ஆயிடும். அதனால மிதமான சூட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுவா மேலே எலும்பி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டான சூட்லயே வந்து இருக்கட்டுங்க. அப்பதான் நல்லா உள்ள மாவெல்லாம் வெந்து வரும். எல்லா பீஸுகளையும் திருப்பி விட்டுக்குங்க. இடையிடையே திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும் உள்ள மாவெல்லாம்.
பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லாவே வெந்து வந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்குங்க. வடிகட்டி எடுத்துன பின்னாடி நம்ம சூடான பாகுல வந்து நம்ம சேர்த்துடலாங்க. இப்ப எல்லா பீஸுகளையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் அப்சர்வ் பண்ணல. இப்ப நம்ம சூடான பாகுல வந்து சேர்த்துடலாங்க. பாருங்க, பாகு வந்து நல்லாவே சூடாயிட்டு இருக்கு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க பாதுஷாவை அதுல வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது முங்குற அளவுக்கு பாருங்க, இது மாதிரி திருப்பி திருப்பி விடணும். ஒரு 5 மினிட்ஸ் இதுலயே வந்து அப்படியே இருக்கட்டுங்க. அப்பதான் நல்லா ஜூஸியா அதில் வந்து சர்க்கரை பாகு இறங்கி வரும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து இது மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறோம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க பாதுஷால ஜீரெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம சர்வ் பண்ணிட்டோம். அது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ ஜூஸியான கோதுமை மாவுல வந்து சூப்பரான பாதுஷா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இந்த பாதுஷா ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு மென்மேலும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். Thank you for வாட்சிங். Thank you my friends.